டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஸ்கூல் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாமுக்கு ஆதார் கார்டு வேணும். பட் அவங்க அப்பா சைடில் இருக்கு, அதை கொடுக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டுமே அவர் கொடுக்காம இழுக்கடிச்சிட்டு இருக்காரு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க. பேரம்பேத்தி எடுத்துட்டு இப்போ வந்து டிவோர்ஸ்க்கு வந்து நின்றுருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு மரியாதை கிடையாது, எனக்குன்ட்டு ஒரு ஐடென்டிட்டி இல்லை. ஸோ எனக்குன்ட்டு நான் ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த டைமில் ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு என்ன சிக்ஸ்டி எயிட்டுன்னு நினைக்கிறேன் அந்த அம்மாவுக்கு சிக்ஸ்டி எயிட் இயர்ஸில் டிவோர்ஸ்க்கு வந்த கேசஸ் எல்லாமே இருக்குது. ஃபேமிலி கேசஸை பொறுத்த வரைக்கும் மோர் ஓவர் ஒரு ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு ஜுடிஷியரி சிஸ்டமுமே பிரிக்க பார்க்கறது இல்லை, என்டையர் வேர்ல்டே சேர்த்து வைக்க தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே சந்தோஷம் தான், ஒரு ஃபேமிலியை சேர்த்து வச்ச சந்தோஷம். அப்படி இல்லை அப்படி இல்லை என்டையரே டோட்டல் கேசஸ்மே வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிற சமயத்தில் அந்த இன்னும் ட்ரெஸ்ஸஸ் ஒரு இருபது செட் ட்ரெஸ்ஸு வேணும், ஸ்லிப்பர் வேணும், ஷூ வேணும், என்னென்ன வாங்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு அடுத்த பதினஞ்சாவது நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அதாவது பையன் சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு, பட் அவங்க அவங்களுடைய நேட்டிவ் பிளேஸில் தண்ணி கொடுத்தனம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அது அந்த தண்ணி கொடுத்தனம் வைக்கிறப்போ என்னென்னா, ஸோ இந்த கேசஸ் எல்லாம் மூவ் மூவ் ஆகிட்டு இருக்கப்போ தான் விஷயம் லிட்ரலி அதுக்கப்புறம் எவிடன்ஸ் ஸ்டேஜஸ் வரப்போ கிராஸ் சீஃப் அப்போ ஏதாவது சம்திங் நமக்கு இது இந்த மாதிரி கிரேஸ் காட் கிரேஸில் ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா அது நமக்கு ஃபேவராக போகும். அப்படி இல்லை அப்படின்னா இதில் நிறைய ஆண்களுமே பாதிக்கப்படுறாங்க சார்.
இப்போ நீங்கள் இந்த குழந்தைகள் பற்றி சொன்னதோட தொடர்ச்சியாக கேட்குறேன். வந்து நிறைய இதில் வந்து பெண்கள் வந்து அந்த குழந்தைய ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ குழந்தைய வந்து அப்பாவுக்கு காமிக்காமல் இருக்கிறது, கோர்ட் ஆர்டர் போட்டால் கூட காமிக்காமல் இருக்கிறது, ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிக்கிறது, அது மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் அனுபவம் எப்படி அது நீங்கள் பார்த்த வரைக்கும்?
ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்லேருந்து அவங்க வெளியே வரத்துக்கு முன்னாடி ஆதார்லேருந்து எல்லா எல்லா விஷயமும் அங்கே குழந்தையோடதோ அம்மாவோடதோ ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருக்கும். என்னோட ஒரு கேஸில் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஸ்கூல் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாமுக்கு ஆதார் கார்டு வேணும். அவங்க அது அந்த டீட்டெயிலை என்ரோல் பண்ணுறதுக்கு டீட்டெயில்ஸ்க்கு அது வேணும். பட் அவங்க அப்பா சைடில் இருக்குது, அதை கொடுக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டுமே அவர் கொடுக்காம இழுக்கடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் டே டு டே லைஃப்பில். அதுக்கப்புறம் அவங்க அப்படி கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ நம்ம கண்டம் போட்டு ஆட்டோமேட்டிக்காக அதை வாங்கிக்க முடியும் சார். மிஸ்லீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லா சட்டத்திட்டங்கள்லையும் நமக்கு மிஸ்லீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கிறது என்னன்னா சேர்க்கப்படாத விதி. அதாவது சப்போஸ் நம்ம நடந்துட்டு இருக்க ரெகுலராக நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்துலேருந்து விடுபட்டு ஒரு விஷயம் புதுசாக ஒன்று நடக்குது அப்படிங்கிறப்போ நம்ம மிஸ்லீனியஸில் ஆட் பண்ணி அதை பெட்டிஷனாக போட முடியும். போட்டு அதுக்கான தீர்வை நம்ம வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்கள் பேசுனது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு அதுல் சுபாஷ்ங்கிற ஒரு கேஸை வச்சுக்கிட்டு நம்ம பொதுவாகவே வந்து ஆண்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க, இல்லை நிலைமைகள் மாறிடுச்சு அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது.
அப்படிங்கிறதான் நன்மை நினைக்கிறேன் வந்து.
பத்து கேஸ் நடக்குதுன்னா அதில் ரெண்டு கேஸ் மூணு கேஸ் ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. பட் மென்டலியும் ஆஸ் எக்கனாமிக்கலியும் பாதிக்கப்படுறது அதிகமாக பெண்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டே ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது போகிறப்போவே அவங்க என்னென்னா எக்கனாமிக்கலி பேக்ரவுண்டாக இருக்கவங்க அதுலேருந்து வெளியே வந்துடுறாங்க. என்டையர்லி வெளியே வந்துட்டு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா டோட்டலி அவங்க வந்து மென்டலி டிஸ்டர்ப்ட் ஆயிடுறாங்க. அவங்க டோட்டலாக ஃபேமிலி குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே அந்த பவுண்ட்ரிக்குள்ளே வந்துட்டனால திரும்ப அவங்களால லேர்ன் பண்ண முடியறதில்ல நினச்சாலையும். இல்லை ஏர்ன் பண்ணணும்னா இது காம்படிட்டிவ் வேர்ல்டு, எல்லாருமே நம்மளை விட அப்டேட்டடாக இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு ஈடாக டஃப் கொடுக்க முடியுதானா அது ஒரு சந்தேகமாக தான் அமையுது. ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் என்னென்னா பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. பெண்களுக்கு சட்டம் ஃபேவராக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆண்களுக்கு அந்த அளவுக்கு சட்டம் ஃபேவராக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் பெண்களுக்கு ஃபேவராக இருக்கிற சட்டத்தை வச்சு சட்டத்தில் வர நீதி தீர்ப்பை வச்சு ஆண்கள் எல்லாத்தையும் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களா, அந்த தீர்ப்பை வந்து முடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அந்த தீர்ப்பை வந்து ஃபேமிலி கேசஸை பொறுத்த வரைக்கும் ஆர்டரை ஒபே பண்ணுறது நைன்டி நைன் பர்சன்டேஜ் இல்லை சார், ஒன் பர்சன்டேஜ் பண்ணிடுறாங்க. பட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் என்னென்னா நீ என்னை அலைய விட்டல, என்னை கோர்ட்டுக்கு வச்சு அசிங்கப்படுத்திட்டல, என்னுடைய ஃபேமிலி ப்ரைட் போயிடுச்சுல்ல, ஸோ நீ நீ இதை எந்த அளவுக்கு அலைஞ்சு வாங்கிக்க முடியுமோ வாங்கிக்கோ. ஸோ கொடுக்குறதே அவங்க எப்படின்னா ஏதோ தர்மமாக கொடுக்குற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஈவன் தோ அப்படி நினச்சி கொடு கொடுக்கலாம், பட் அதையுமே அவங்க கொடுக்கறது இல்லை. அதுதான் இங்கே மேஜர் ஃப்ளாவாகவே பார்க்க முடியுது.
இப்போ இதில் இன்னொன்று வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பிரியலான்னு முடிவு பண்ணாங்கன்னா அவங்க விவாகரத்து வாங்காமலே பிரிஞ்சு வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சட்டப்படி பார்த்தோன்னா விவாகரத்து சட்டப்பூர்வமாக வாங்கணும் சார். ஈவன் தோ முஸ்லீம் லாவை பொறுத்த வரைக்கும் அப்போல்லாம் பொறுத்த வரைக்கும் தலாக் கொடுத்துட்டா மூணு டைம் தலாக் கொடுத்துட்டா முடிஞ்சது, குலாவோ தலாக்கோ, பெண்கள் குலா கொடுத்தாலும் ஆண்கள் தலாக் கொடுத்தாலும் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. பட் இப்போ அதுவுமே பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமாக நம்ம அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு, அந்த ஆர்டர் வாங்கணும் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ஸோ ஒன்ஸ் நம்ம நெக்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்குள்ளே இன்வால்வ் ஆகுறோம், இல்லை இது நம்ம சட்டப்பூர்வமாக நம்ம இதுக்கு மேலே வாங்குற சொத்துலேயோ இல்லை இதர விஷயத்துலையோ எந்த ஒரு பிஎஃப் எந்த ஒரு அமௌண்ட்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட்லேருந்து வர எந்த ஒரு அமௌண்ட்டுக்கோ இல்லை என்னுடைய இன்சூரன்ஸ் அமௌண்ட்லேயோ இல்லை என்னுடைய நாமினியாவோ இவங்க எதுலேயுமே கிளைம் பண்ண முடியாது. இல்லை ஆஃப்டர் my death நான் வந்து நல்லாவே இருக்கேன், திடீர்னு நாளைக்கு யாருக்கு என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்போ நான் இறந்துட்டதுக்கு அப்புறம் என்னுடைய லீகல் ஹேராக இவங்க வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டிவோர்ஸ் வாங்கி தான் ஆகணும். அது சட்டப்பூர்வமாக வாங்கினா மட்டும்தான் சேஃப்டி. இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒய்ஃப் கூட நம்ம பிரிஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷம் பிரிஞ்சு இருந்தாலையும் நம்மளுடைய லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டில் அவங்க தான் ரிஃப்ளெக்ட் ஆகுவாங்க. அப்போது நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் டைமில் இருக்கிற P F, gratuity, insurance or else like நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இல்லை நம்மளுடைய ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி எது வந்தாலையுமே அது அந்த மனைவிக்கும் மனைவிதாரங் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக அது போய் தான் சேரும்.
ஸோ ஒன்ஸ் விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அப்போ ஒரு மனைவிக்கோ ஒரு குழந்தைகளுக்கோ வந்து இந்த சொத்துல உரிமை இல்லாமல் போயிருமா?
ஆமாம் சார். இப்போது அந்த டைம் பீரியட் வரைக்கும் இருக்கிற விஷயத்துக்கு அவங்க ஒன்ஸ் மெயின்டெனன்ஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறப்போ என்னென்னா அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் இன்க்ளூட் ஆகும். ஓகேங்களா? அதாவது என்னென்னா ஒரு ஃபுல் டைம் செட்டில்மெண்ட்டாக அவங்க குழந்தைக்கும் அந்த அம்மாவுக்கும் கொடுத்து முடிச்சிடுறாங்க. இல்லை டிவோர்ஸுங்கிறப்போ எனக்கும் உனக்கும் இருக்க பந்தத்தில் நான் முழுவதாக வெளியே வருகிறேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் என்னென்னா, இப்போ எனக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து டோட்டலாக வெளியே வர்றது பேர் தான் டிவோர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன ஒரு விஷயம் ஃபர்தராக நான் பண்ணாலுமே, ஈவன் தோ செகண்ட் மேரேஜ் அதுக்கப்புறம் நம்ம பண்ணாலையும் அது பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறது அதுக்கு தான். மேரேஜ் மட்டும் கிடையாது, நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இன்கம் எதுலேயுமே அவங்க அதுக்கப்புறம் ஷேர் கேட்கவே முடியாது.
இப்போ ஒன்ஸ் அந்த கணவர் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலை அப்படின்னு வச்சுக்கோங்க, பண்ணல அவருக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னா இப்போ அதுக்கு இவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கிறப்ப அவருக்கு அந்த சொத்துக்கு யார் வாரிசாவாங்க அப்போ?
அவங்களுடைய அப்பா அம்மா லைக் இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கிளாஸ் ஒன் ஐஎஸ்ல வருவாங்க. கிளாஸ் ஒன் ஐஎஸ்ல இவங்க மட்டும்தான் வருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பையனோட அப்பா அம்மா வருவாங்க. சப்போஸ் அப்பா அம்மா இல்லைன்னா அவங்க கூட பிறந்தவங்க வருவாங்க. இல்லை கூட பிறந்தவங்கலாம் கூட பிறந்தவங்களுக்கு அவங்க குழந்தைங்க இருப்பாங்கள்ல, அவங்க வருவாங்க. ஸோ இது இந்த மாதிரி கிளாஸ் ஒன், அதாவது இது பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெருசாக போகும். Class one I S, class two I S, class three ஐஎஸ்ன்னு சொல்லிட்டு மூணு ஹையஸாக பிரிப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு மெம்பர்ஸ் யாருமே இல்லை அப்படிங்கிறப்போ செகண்ட் மெம்பர்ஸ், செகண்ட் மெம்பர்ஸ் இல்லைன்னா தேர்ட் மெம்பர்ஸ், அந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆகிட்டே இருக்கும்.
ஸோ குழந்தை இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த சொத்துரிமை விவாகரத்து வாங்கிட்டாங்கன்னா இல்லைன்னு ஆயிரும் அப்படிங்கிறீங்க.
குழந்தைக்கும் சேர்த்து தான் சார் ஒரு ஏரியா வாங்குறாங்க. அப்படி இல்லை அந்த மாதிரி டேர்ம்ஸ் எதுவுமே இல்லை, குழந்தை வந்து அப்பா கிட்ட கஸ்டடி இருக்கு அப்படிங்கிறப்போ அப்பா எது சம்பாரிச்சாலும் ஆப்வியஸாக அது குழந்தைக்கு போய் தான் சேரும்.
ஓகே. இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சின்ன கல்யாணம் முடிஞ்ச உடனே விவாகரத்து, ஆறு மாதத்தில் விவாகரத்து, சின்ன வயசில் விவாகரத்துங்கிறது ஒரு பக்கம் இருக்க, ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சேர்ந்து வாழ்ந்தவங்க ஒரு அறுபது வயசில் வந்து விவாகரத்து வாங்குறது அதெல்லாம் கூட இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன காரணம் இது?
அந்த இடத்துல என்னன்னா தனக்கான மரியாதை குறையுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறப்போ, என்னோட ஒரு கேஸில் என்னன்னா தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க. பேரம்பேத்தி எடுத்துட்டு இப்போ வந்து டிவோர்ஸ்க்கு வந்து நின்றுருக்காங்க. ஏன் டிவோர்ஸ்க்கு வந்து நின்றுருக்காங்கன்னா, அந்த இடத்துல எனக்கு மரியாதை கிடையாது, எனக்குன்ட்டு ஒரு ஐடென்டிட்டி இல்லை. ஸோ எனக்குன்ட்டு நான் ஒரு ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த டைமில் ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு என்ன சிக்ஸ்டி எயிட்டுன்னு நினைக்கிறேன் அந்த அம்மாவுக்கு. ஸோ சிக்ஸ்டி எயிட் இயர்ஸில் டிவோர்ஸ்க்கு வந்த கேசஸ் எல்லாமே இருக்குது. அவங்க எவ்வளோ லாங் பீரியடில் இருந்தாலுமே அது ஒன்ஸ் அது ஈ ஈகோ தான் சார் இதில் மேஜரான விஷயம். ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் ஒன்ஸ் பிரேக் ஆகுது, அவ்வளோ இயர்ஸ் லாங் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுது. அவங்க அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே இதில் விருப்பம் இல்லை, பட் என்னுடைய பையனோட வாழ்க்கையை பார்த்தேன், அதுக்கப்புறம் குழந்தை உருவாச்சு என்னுடைய மருமகளுக்கு. ஸோ அது அந்த மருமகள் அந்த அந்த ஒரு கஸ்டம்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு நான் பூர்வமாக மனப்பூர்வமாக இந்த டோட்டல் ரிலேஷன்ஷிப் என்டையர் இந்த ஃபேமிலிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்து நான் எனக்கான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்றேன் என்னுடைய கடைசி காலத்துலையானா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடச்சிச்சு. பேசிக்காக பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே அட்லாஸ்ட் ஒரு லிமிட்டில் வந்து இல்லை வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க. மொதல் சேர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையும்.
அது முடியல, ஏன்னா மீடியேஷனில் மீடியேஷன் கொடுக்குறதே மொதல் எடுத்தோடனே மீடியேஷன் தான் போடுவாங்க ஃபேமிலி கேசஸை பொறுத்த வரைக்கும். அந்த மீடியேஷனில் என்னென்னா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க. அப்படி முடியல அப்படிங்கிறப்ப தான் பிரித்து வைப்பாங்க.
பொதுவாக வந்து அந்த விவாகரத்து வழக்குக்காக ஒருத்தவங்க வந்த பிறகு என்ன நடக்கும் வந்து ஒரு அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
விவாகரத்துக்கு நம்ம மொதல் வந்து ஃபைல் பண்ணோடனே ஆப்போசிட் பார்ட்டிக்கு கண்டிப்பாக சம்மன் சர்வ் பண்ணுவாங்க. சம்மன் சர்வ் பண்ணிட்டு சம்மன் அவங்களுக்கு அமீனா மூலியமாக ரிசீவ் ஆகும். அதாவது கோர்ட்லேருந்து கோர்ட் ரெப்ரசன்டேட்டிவே போவாங்க, போய் டேரெக்டாக கொடுத்துட்டு அக்னாலேஜ்மெண்ட் சைன் வாங்கிட்டு தான் வருவாங்க. Because அதுக்கப்புறம் நான் வாங்கலை, இல்லை எனக்கு விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாற்றி பேசக்கூடாதுன்றனால கோர்ட் ரெப்ரசன்டேட்டிவே டேரெக்டாக போவாங்க. ஸோ போயிட்டு அந்த விஷயம் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஹியரிங் வரும். நெக்ஸ்ட் ஹியரிங்கில் இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு டைப்பாக பிரியுது. ஒரு சில கே கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா இதிலே ஜூரிஸ்டிக்ஷன் மாறுது. ஸோ ஒரு சில கோர்ட்டில் எடுத்தோடனே ஃபஸ்ட் ஹியரிங்லேயே பார்த்துட்டு எக்ஸ்பார்ட்டி பண்ணுற கேசஸுமே இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அது அந்த நைன்டி டேஸ் கிரேஸ் டைம் கொடுப்பாங்க. அந்த நைன்டி டேஸ் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலன்னா எக்ஸ்பார்ட்டி பண்ணுற கேசஸ் இருக்குது. ஸோ ஃபேமிலி கேசஸ்லேயே ரெண்டு டைப்பாக இப்போ பிரித்து பண்ணுற ஜட்ஜஸ் இருக்காங்க. ஏன்னா ஒன்ஸ் அவங்க ஒரு ஹியரிங்க்கு வரலன்னா அவங்க ஆப்வியஸாக அமீனா சர்வ் பண்ணி வரல அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற அட்வ ஜட்ஜஸும் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி பார்த்துட்டு இல்லை வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற ஜட்ஜஸும் இருக்காங்க. அடுத்தது ரிட்டன் ஸ்டேட்மெண்ட். நம்ம சைட்லேருந்து நம்மளுடைய கவுண்டர் கிளைம் என்ன, லைக் நம்ம எந்தெந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கோம், இல்லை இது உண்மைதானா, அவங்க சொல்லியிருக்கிற சங்கதிகள் எல்லாம், இல்லை இந்த பெட்டிஷன் வந்து நிலைக்கத்தன்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்ம நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சொன்னதுக்கப்புறம் என்கொயரி ஸ்டார்ட் ஆகும். என்கொயரி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் மொதல் எடுத்தோடனே மீடியேஷன் போடுவாங்க. மீடியேஷன் போட்டு மூணு சிட்டிங், அந்த மூணு சிட்டிங் முடிஞ்சு ரெண்டு பேரும் வந்து ஒத்து வந்து வாழ ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இல்லை அதுக்கப்புறம் முடியலங்கிறப்போ அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எவிடன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ட்ரையல் ஸ்டார்ட் ஆகிடும். ட்ரையல்ஸில் நம்ம கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கிராஸ் ஸ்டார்ட் ஆகும். சீஃபு ஸோ கிராஸ் ஒன்ஸ் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நமக்கு ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ் ரிசர்வ் ஆகும். அது அந்த ஆர்டர்ஸில் அதுக்கு நடுவில் நம்ம ஏதாவது சொல்லணும்னு நினச்சோன்னா அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் போடலாம். அப்படி இல்லைன்னா ரிட்டன் ஆர்கியூமெண்ட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ்க்கு ரிசர்வ் ஆகிடும் சார்.
சில கேஸுகளில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன ஈகோவில் வந்து அவங்க டைவர்ஸ்க்காக வரும்போது வழக்கறிஞர்களே வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சின்ன கேஸ் அவங்க அவங்களுக்குள்ளேயே பேசி வந்து இப்போ கணவர் தரப்பு வழக்கறிஞரும் சரி, இப்போ மனைவியோட தரப்பு வழக்கறிஞரும் சரி, அவங்களுக்குள்ளே பேசி அதை அவங்களுக்குள்ளே சேர்த்து வச்ச விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் வந்து. ஸோ இந்த மாதிரி நடக்குமா வந்து?
அட்வொகேட்ஸ் பண்ணலனாலையும் கோர்ட் அதை பண்ண தான் சார் ட்ரை பண்ணோம். ஸோ எல்லா இடத்துலையுமே ஃபேமிலி கேசஸை பொறுத்த வரைக்கும் மோர் ஓவர் ஒரு ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு ஜுடிஷியரி சிஸ்டமுமே பிரிக்க பார்க்கறது இல்லை. ஜுடிஷியரி சிஸ்டம் இல்லை, இது அந்த என்டையர் வேர்ல்டே சேர்த்து வைக்க தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே சந்தோஷம் தான், ஒரு ஃபேமிலியை சேர்த்து வச்ச சந்தோஷம். அப்படி இல்லை நிறைய கேசஸில் நம்ம என்னென்னா சப்போர்ட் பண்ண மாட்டோம். இல்லை ரொம்ப அடிக்கிறாரு, ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, இல்லை அந்த பொண்ணு வந்து வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கா, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க, அப்படி இல்லை என்டையரே டோட்டல் கேசஸ்மே வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் அந்த கேசஸ்க்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு சுச்சுவேஷன்ஸ் டிஃபர் ஆகும் சார். ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸ் டிஃபர் ஆகுறப்போ அக்கார்டிங் டு the circumstance இது வந்து மாறும்.
உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் ஒரு டைவர்ஸ்க்காக வந்து ஒரு ஒரு கணவரோ மனைவியோ உங்களை வந்து அணுகுறாங்க, வந்து எங்களுக்கு விவாகரத்து வாங்கித்தாங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கும் மனநிலை அப்போ?
மொதல் எடுத்தோடனே அந்த கேசஸ் அனலைஸ் பண்ணி பார்ப்போம் சார், எடுக்கலாமா வேண்டாமா. லைக் இதில் வந்து பேசிக்காகவே அவங்களுக்குள்ள உண்மைத்தன்மை இருக்குது, நிஜமாலுமே அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற சமயத்தில் தான் நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கேசஸ் எடுக்கிறோம், டிவோர்ஸ் கேசஸ். அப்படி இல்லை கேசஸ் வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்காக ஜென்ரலாக எடுக்கிறது இல்லை ஃபேமிலி கேசஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் பேசிக்கான சர்க்கிம்ஸ்டன்சஸ் இருக்குது, நிஜமாலுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அங்கே வந்து நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ சேர்த்து வைக்கிற வழி இருக்கா, இல்லை அங்கே ஈகோ கிளாஷ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம நம்மளுடைய சைடு அட்வைஸை கொடுப்போம். அதில் அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணுவோம்.
அந்த atul subhash தற்கொலைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த பொதுவாக விவாகரத்து சட்டங்கள் நடைமுறைகள் எல்லாமே பெண்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்படி பெண் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணுங்கிறனால அப்படி உருவாக்கப்பட்டிருக்கு. அதை பெண்கள் தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இப்போ பரவலாக எழுந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
பெண்கள் தவறாக பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா நிறைய கேசஸில் நம்ம பார்த்துட்டு தான் சார் இருக்கோம். ஈவன் தோ என்னோட கேஸுமே பர்சனல் கேஸ் ஒன்று இருக்குது. அதில் என்னென்னா பையன் பொறுத்த வரைக்கும் மேரேஜ் பண்ணுறாங்க, மேட்ரிமோனியில் பார்த்து எல்லாமே லைக் ப்ராப்பர் அரேஞ்ச் மேரேஜ் பார்த்து பொண்ணு பார்க்க போகிற அன்னைக்கே அவங்க சடனாக மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது வீட்டில் இருபது பேர் அன்றைக்கி தான் பேசிக்காக இவங்க பொண்ணு பார்க்க வீட்டிலேருந்து மூணு பேர் கிளம்புறாங்க. அவங்க வீட்டில் அன்றைக்கி இருபது பேர் ரிலேட்டிவ் உட்கார வச்சு நலங்கு வைக்கிறாங்க. முதல் நாளே பிளான் பண்ணி பையனை ஸ்கெட்ச் போட்டு தூக்கி, ஏன்னா பையனுக்கு பேக்ரவுண்ட் நல்ல பேக்ரவுண்ட், அது மட்டும் இல்லாமல் நல்லா ஏர்ன் பண்ணுறாரு அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு தெரிஞ்சு மேரேஜ் பண்ணுறாங்க. மேரேஜ் பண்ணி அந்த ஃபிஃப்டீன் டேஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போகிறது, வெளியே ட்ரிப்பு கூருக்கு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் ஏற்காடு போயிருக்காங்க, நிறைய இடத்துக்கு ட்ரிப்பு போயிட்டு அவங்க அண்ணா மேரேஜுக்கு த்ரீ லேக்ஸ் அமௌண்ட் வேணும்னு வாங்கிக்கிட்டு ஏசி வேணும், ஃபோன் வேணும், டெடி பியர் பெருசாக ஒரு ஹியூமன் சைஸுக்கு வேணும், இன்னும் ட்ரெஸ்ஸஸ் ஒரு இருபது செட் ட்ரெஸ்ஸு வேணும், ஸ்லிப்பர் வேணும், ஷூ வேணும், என்னென்ன வாங்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு அடுத்த பதினஞ்சாவது நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஏன் கிளம்பி போகிறீங்கன்னு சொல்லி கேட்டால் நான் தனி குடித்தனம் வைக்கணும். அதாவது பையன் சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு, பட் அவங்க அவங்களுடைய நேட்டிவ் பிளேஸில் தனி குடித்தனம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அது அந்த தனி குடித்தனம் வைக்கிறப்போ என்னென்னா, ஏன்னா பையன் இங்கே இருக்கிறாரு, அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு, பட் அவங்க கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஸோ இது நிறைய இஷ்யூ ஆகி அந்த பொண்ணு டிவிசி அப்ளை பண்ணுது. டிவிசியில் என்னென்னா க்ரூயாலிட்டி கிரவுண்ட் எடுக்கிறாங்க. அதாவது என்னை கொடுமைப்படுத்தினாரு, என்னை அடித்தாரு, என்னுடைய முடியை பிடிச்சி அடித்தார், என்னுடைய வயிற்றுல எட்டி உதைச்சாரு, என்னுடைய நகையெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு. பட் அவங்களுடைய நல்லது என்னென்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நமக்கு ஃபேவராக இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது அவங்க நகை எடுத்துகிட்டு போனதுக்கு எல்லாமே. ஸோ எவிடன்ஸ் இருக்கிறதுனால ஸோ பையன் சைடில் டோட்டலுமே எல்லா கேஸுமே நமக்கு ஃபேவர் ஆயிடுச்சு. நமக்கு இது சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து மூலியமாக தான் வருது. ஃபஸ்ட்டு கேஸ் ஃபேவராக போகலை, அதுக்கப்புறம் ஃபேவராக நம்ம ஃபஸ்ட்டு போகிறோம். போகிறப்ப தான் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் நம்ம ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டே போடுறோம். நம்ம சைடில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டு அவங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அவங்க வந்து அந்த ஊரே கிடையாது.
தேர்ட் பார்ட்டிஸ் ஸோ ஆட் பண்ணி வச்சு அவங்க எல்லாருமே அலையிறாங்க. அதாவது இந்த பொண்ணுடைய நேட்டிவ்க்கு அவங்க சம்வேர் எல்ஸ் வேற ஒரு ஊர்லேருந்து அந்த அம்மாவுக்கு வந்து செவன்ட்டி டூ ஏஜ் ஏஜ் ஆகுது, அவங்க ட்ராவல் பண்ணி வந்துட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பொண்ணு பண்ணுற தப்புனால அவங்க என்டையர் ஃபேமிலி, ஹஸ்பண்ட் மேரேஜ் பண்ணாரு அதனால அவர் பாதிக்கப்படுறாரு அப்படின்னா பரவாயில்ல. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்டையர் ஃபேமிலியுமே அலைஞ்சது. என்டையர் ஃபேமிலினா அவங்க அப்பா அம்மானா பரவாயில்ல, அவங்க தாத்தா அவங்க மாமா அவங்கெல்லாம் வந்து அலைஞ்சாங்க. இப்போ அந்த கேஸ் வந்து நமக்கு ஃபேவர் ஆர்டர் ஆயிடுச்சு. பட் இந்த மாதிரியான கேசஸ் லைக் கேஸ் எனக்கு பொறுத்த வரைக்கும் சட்டம் ஃபேவராக இருக்குது. நான் கேஸ் போட்டேன்னா அங்கே வந்து உண்மைத்தன்மை இருக்கா இல்லை அது வந்து கண்டிப்பாக போட்டு ஆகணுமான்றது கோர்ட் மற்ற கேசஸ்ல எல்லாமே அனலைஸ் பண்ணும். இப்போ ஒரு கிரிமினல் கேஸ்னால் எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி எவிடன்ஸ் காமிச்சாதான் எஃப்ஐஆர் போடுவாங்க. பட் ஃபேமிலி கேசஸை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு பெண் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ கண்மூடித்தனமாக அந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணி அதை நம்பர் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும். Because ஏன்னா அவங்க ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்காங்க, அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எவிடன்ஸ் இருக்காது. அதனால அவங்க என்ன சொன்னாலையுமே அக்செப்ட் பண்ணிக்கணுன்றது தான் ஆக்டில் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம போட்டு ஸோ இந்த கேசஸ் எல்லாம் மூவ் மூவ் ஆகிட்டு இருக்கப்போ தான் விஷயம் லிட்ரலி அதுக்கப்புறம் எவிடன்ஸ் ஸ்டேஜஸ் வரப்போ கிராஸ் சீஃப் அப்போ ஏதாவது சம்திங் நமக்கு இது இந்த மாதிரி கிரேஸ் காட் கிரேஸில் ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா அது நமக்கு ஃபேவராக போகும். அப்படி இல்லை அப்படின்னா இதில் நிறைய ஆண்களுமே பாதிக்கப்படுறாங்க சார்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து அரேஞ்ச் மேரேஜை பொறுத்த வரைக்கும் உறவுகளுக்குள்ளே வந்து தெரிஞ்சு ஒரு சொந்தக்காரங்களுக்குள்ள சொந்தக்காரங்க அப்படி தெரிஞ்சு கல்யாணம் பண்ணுறது ஒன்று இருக்குது. இன்னொன்று மேட்ரிமோனி சைட்டில் பார்த்து முன்ன பின்ன தெரியாதவங்க இருப்பாங்க கல்யாணம் பண்ணுறது இருக்குது. இல்லை எந்த கல்யாணங்களில் அதிக பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போது தெரியாத பார்த்து பண்ணுறதுல நிறைய பேர் என்னென்னா எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி மேரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து மணி ட்ராப்பிங் குரூப் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. அது நம்ம ப அன்றாட வாழ்க்கையில் பார்த்துட்டே தான் இருக்கோம். பணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பணம் சொத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கிட்டு ஓடி போகிற பெண்கள் அந்த மாதிரி இருக்காங்க. அது போக நிறைய பிளான் பண்ணி பணத்துக்காக க திருமணம் நடக்கிறது அதிகம் தெரியாத ஒரு விஷயத்தில், அது ஒரு ஃப்ளாவாக பார்க்குறோம். அதுலேயும் ஹாப்பியாக லைஃப் லீட் பண்ணுறவங்க சம் பர்சன்டேஜ், அதாவது என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு சம் பாயிண்ட் பர்சன்டேஜ் மெம்பர்ஸ் மட்டும்தான் அதில் ஹாப்பியாக லீட் பண்ணுறாங்க. பட் அந்த மேட்ரிமோனிலையுமே டோட்டலாக ஃபுல்லாக பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணிவிட்டு ப்ராப்பராக போன மே மேரேஜஸ் நிறைய வந்து நல்லதாக போயிட்டுருக்கு. அரேஞ்ச் மேரேஜ் அப்படிங்கிறப்போ ப்ராப்பராக எல்லாமே பார்த்து ஜாதகம் பார்த்து எல்லாமே பார்த்து தான் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. பட் அதுவுமே எல்லாமே கரெக்டாக போதான்னு கேட்டால் ரிலேஷன்ஷிப் இதில் என்னென்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி சரௌண்டிங்ஸுங்கிறவங்க எ என்னுடைய ஃபேமிலியில் நான் இப்படி இருக்கேன், என்ன உன்னுடைய ஃபேமிலியில் வெளியே கூட விட மாட்டேங்கிறாங்க, ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிரைன் வாஷ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு ரெண்டு பேருடைய லைஃப்பில் தேர்ட் பார்ட்டிஸ் இன்வால்வ் ஆகுறப்போ அந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ளிட் ஆகி பிரேக் ஆகுது. ஸோ ரெண்டு ரிலேஷன்ஷிப்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் அரேஞ்ச் மேரேஜை பொறுத்த வரைக்கும் தேர்ட் பார்ட்டிஸோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம். ப்ராப்பர் அரேஞ்ச் மேரேஜ்லேயே மேட்ரிமோனி மேரேஜஸ் யாருன்னு தெரியாதவங்கள பார்க்குற வரைக்கும் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸே இல்லாதனால, யாருடைய டீட்டெயில்ஸும் அவங்களுடைய பேக்ரவுண்டும் தெரியாதனால அதில் பிரச்சனை வரதும் இருக்குது. ஸோ ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேக்ரவுண்ட் தெரியாமல் மேரேஜ் பண்ணது எல்லாமே நிறைய பிரச்சனையில் வந்து முடிஞ்சிருக்கு சார்.
ஸோ வந்து ஒரு அட்வைஸாக சொல்கிறதுன்னா மேட்ரிமோனி சைட்லாம் பார்த்து பண்ணுறவங்க நல்லா விசாரிச்சுட்டு பேக்ரவுண்ட்லாம் பார்த்து விசாரிச்சுட்டு பண்ணுறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா நிறைய மணி ட்ராப்பிங் குரூப்ஸ் இப்போ அதிகமாக இருக்காங்க. ஸோ மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா பையனுடைய என்டையர் லைஃபுமே வேஸ்ட்டாக போயிடுது. நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போது நம்மளுடைய சுபாஷ் கேஸ் மாதிரி டோட்டலாக என்டையராக எம்சி போட்டு டிவிசி போட்டு அதை திரும்ப திரும்ப அலைய வச்சு அதில் எவ்வளோ அமௌண்ட்டை பார்க்க முடியுமோ பார்த்து அது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் குழந்தைக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு ஸோ என்டையராக அவங்களுடைய லைஃபுமே கோர்ட்லேயே முடிகிற மாதிரி ஆகிற கேசஸ்மே இருக்குது. கான்ஜுகல் ரைட்ஸ் போடுவாங்க, அதாவது நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லி போடுவாங்க. சேர்ந்து வாழணும்னு சொல்லி போட்டுட்டு ஆர்டர் வரும். பட் பொண்ணு போய் சேர்ந்து வாழுவாங்களான்னு கேட்டால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கிடையாது. ஏன்னா ஆர்டர் பொறுத்த வரைக்கும் யாரை பைண்ட் பண்ணுன்னா நம்ம யார் பேரில் போட்டோம், ஹஸ்பண்ட் பேரில் போட்டோம், யாருக்கு ஆர்டர் ஆயிருக்கு, ஹஸ்பண்டுக்கு ஆர்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறப்போ ஹஸ்பண்ட் தான் அதை கம்ப்ளை பண்ணணும். ஒய்ஃப் நான் வந்து போகணுன்ற அவசியம் இல்லை, நான் ஆர்டர் வாங்கிட்டேன், ஸோ நான் வந்தேன்னா நீ வந்து என்னை பத்திரமா வச்சு பார்த்துக்கணும், நான் வரலன்னா அதை நீ ஏன் வரலன்னு சொல்லி தட்டி கேட்கவே முடியாது. அதுதான் இப்போ நம்ம சட்டம் ஆர்டர் சொல்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான ஒரு மேஜர் மைனஸ் இருக்குது இதில். ஆர்டர் நான் தான் வாங்குறேன், ஆனால் அது என்ன பைண்ட் பண்ணுமான்னு கேட்டால் கிடையாது. நான் யாருக்காக வாங்குறேனோ அவங்கள மட்டும்தான் பைண்ட் பண்ணும். அப்படி இருக்கிறப்போ அந்த விஷயம் முடிஞ்சோடனே எம்சி எம்சி போட்டு அதில் வந்து ஒரு மந்த்லி மெயின்டெனன்ஸாக இப்போ நான் ஒரு ஒன் லேக் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா three is to one percentage பேசிக்காக கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி three is to one percentage calculate பண்ணி அதில் வந்து மந்த்லி மெயின்டெனன்ஸாக எனக்கு வரும். ஒரு கேஸ் ஒரு சட்டம் நமக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக என்ன கேஸ் வேணாலும் போடலாம், எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கலாம், ஒருத்தரை காலம் ஃபுல்லுமே அலைவிடலாம் அப்படிங்கிறது வந்து சட்டப்பூர்வமாக தப்பு. அதுவும் இல்லாமல் பெண்கள் நிறைய விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா மொதல் மேரேஜ்லேருந்து மெயின்டெனன்ஸ் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மியூச்சுவலாக நான் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிட்டா தானே தப்பு, நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வேலைக்கு போகிறது, அந்த விஷயத்த மறைக்கிறது, அது போக வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது, அந்த அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து அமௌண்ட் வரும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் ரிலேஷன்ஷிப்லேருந்து வர மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை வாங்கி இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க ஹாப்பியாக லீட் பண்ணுறது. இதில் என்னென்னா நிறைய ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கடைசி வரைக்கும் சுமை சுமை தாங்கியாகவே இருக்காங்க. அதாவது அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கப்பவும் அவங்க தான் நிறைய செலவு பண்ணுறாங்க, ரிலேஷன்ஷிப்குள்ளேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமும் அவங்க அதிகமாக செலவு பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நான் கண்டிப்பாக ரொம்ப குறையணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஒன்ஸ் அவங்களுக்கு விஷயம் தெரியுது இவங்க வேற ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்காங்கன்ட்டு, பட் அது எவிடன்ஸோட பொண்ணுங்க விஷயத்தில் ப்ரூவ் பண்ண முடியலன்னா கோர்ட் கண்டிப்பாக வந்து கண்டெம்ட் சொல்லிவிடும். பசங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரொம்பவே கடிஞ்சுப்பாங்க. அதனால் என்னென்னா நிறைய பேர் முன் வரவும் தயங்குறாங்க. ஒன்ஸ் இப்படி ஒரு சட்டம் ஃபேவராக இருக்குது, நம்ம வல்னரபிள் குரூப், அதனால் நமக்கு எல்லா சட்டமும் இருக்குது, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக பெண்கள் மேலே தப்பு இருந்தாலையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த அளவுக்கு கிளைம் வாங்க முடியுமோ, அமௌண்ட் காம்பன்சேஷன் வாங்க முடியுமோ அதை திரும்ப திரும்ப வாங்கி வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சு அவங்க லைஃப் செட்டில்மெண்ட், அதாவது அதுதான் சுபாஷ் சொன்ன மாதிரி தான் அவர் லாஸ்ட்டாக சொன்னது, லைக் என் என்கிட்ட இருந்து எல்லாமே வாங்கிட்டு என்னை கடைசி வரைக்கும் என்னை ஒரு வாழ்க்கையை வாழ விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது. பேசிக்காக ஒரு சேவிங்ஸே இல்லாமல் பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக நான் அவாய்ட் பண்ணணும். என்னதான் ஒரு பெண்ணாக இருந்தாலுமே கூட அந்த ஒரு விஷயம் பார்க்குறப்போ ரொம்ப ஒரு ஹார்ஷாக தான் தெரியுது. ஸோ அந்த விஷயம் மட்டும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். அண்ட் டு பேசிக்காக எல்லா ஒரு மேரேஜ் லைஃப்லேயும் ப்ராப்ளம் இருக்கும், கண்டிப்பாக சண்டைகள் இருக்க தான் செய்யும். எடுத்த உடனே அந்த ரிலேஷன்ஷிப்பை த்ரீ டேஸில் டிவோர்ஸ்க்கு அந்த கேசஸ் எல்லாம் இருக்குது. ஸோ த்ரீ டேஸில் ஒன்றுமே தெரிய போகிறதில்ல. அந்த சிக்ஸ் மந்த் டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு பேசிக்காக அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து வாழ ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அது ரொம்ப முடியல, அங்கே க்ரியாலிட்டிஸ் இருக்குது, ரொம்ப என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ற சமயத்தில் வேணால் டிவோர்ஸ்க்கு அப்ரோச் பண்ணலாம். அது ஈவந்தோ பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி டிவோர்ஸ்க்கு அப்ரோச் பண்ணலாம். பட் பேசிக்காக எடுத்த உடனே டிவோர்ஸ் அப்படிங்கிறது வர்றது வந்து it's not advisable. So கொஞ்சம் டைம் யாருக்காக இருந்தாலுமே அது எடுக்கும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த டைம் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறது நல்லது. டிசிஷன் எடுத்தாலே ரெண்டு சைடும் பாதிப்பு இல்லாத மாதிரி எடுக்கிறது மிகவும் நல்லது ஃபேமிலி கேசஸை பொறுத்த வரைக்கும்.
ரொம்ப நன்றி.
Thank you.